ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முக்கியமான டாபிக் வந்து சுசித்ராவுடைய அந்த கேஸ் வந்து எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சுசித்ரா போட்ட வழக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆயிடுச்சா அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கார்த்திகுமார் போட்ட வழக்கு என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளிக்கு போட்டியாக இறங்கிய டாப்பு குக்கு டூப்பு குக்கு டிஆர்பியில் வந்து நல்லா வந்து ப்ளே ஆச்சா இல்லை வழக்கம் போல் விஜய் டிவி தான் கிங்குங்கிறத நிரூபிச்சிச்சா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓவராலாக இவ்வளோ டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். மற்றபடி பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின சில அப்டேட்ஸும் வந்து இருக்குது, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா போட்ட கேஸ், அதாவது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப்பில். அது மட்டும் இல்லாமல் என்ன வந்து கொடுக்க போகிறாங்க, கார்த்திக்குமார் வந்து ரொம்ப வலுவாக இந்த சைடு வந்து நகர்த்திட்டு இருக்காரு, இன்னொரு சைடில் சுசித்ரா ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். வழக்கறிஞர் கௌதம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கார்த்திக்குடைய அந்த பட்டியல் சமூகத்தினரை வச்சு பேசினார்ல, அதை பற்றி ஒரு விரிவாக ஒரு விஷயம் வந்து போட்டிருந்தாங்க. பட் அவருடைய வாய்ஸ் வந்து அது இல்லை அப்படிங்கிறது 100% வந்து ப்ரூவ் பண்ண முடியல. அப்படின்றதுனால சுசித்ரா அவர்களுடைய வழக்கு, அவங்க மூலமாக போட்ட வழக்கு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. என்னடா அது அப்படின்ற மாதிரி நமக்கு தோன்றினாலும் நிறைய பேர் வந்து முட்டு விடுறாங்க. அதாவது கார்த்திக்குமார் வந்து அந்த வாய்ஸ் கிடையாது, கஸ்தூரி அவர்கள் கூட இந்த மாதிரி யாரு நீ மோகினி படம் பார்க்கும்போது நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர் கூட ஆடியோலாம் வந்து வச்சுருக்கேன். ஸோ அப்போல்லாம் வந்து அவருடைய வாய்ஸ் கேட்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பேட்டர்னே வேறு, வாய்ஸ் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பைல்வானாக இருக்கட்டும், அதெல்லாம் கிடையாதுங்க, அவரோட வாய்ஸே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி அவரும் ஆணித்தரமாக சொல்கிறாரு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சுசித்ரா பக்கம் வந்து இப்போ வந்து ஆப்போசிட்டாக திரும்பி இல்லை இது வந்து சும்மா வந்து கட்டுக்கதையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுவதற்காக கே ராஜன் மாதிரி பெரிய ஒரு ஆட்கள், காந்தராஜ், டாக்டர் காந்தராஜ் மாதிரி ஆட்கள் எல்லாருமே வந்து சுசித்ரா வந்து சினிமா வந்து கெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் பூசினாப்பில் தான் போயிருக்கணும், ஏன் வந்து இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, இதனால் நிறைய பேர் வந்து அவங்க பகச்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இனிமேல் பட்டையை கலப்ப போகிறாங்க சுசித்ரா, சும்மா இருக்க முடியாது, சும்மா விடமாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பகிரங்கமாக பேசியிருந்தார். ஆனால் இப்படி ஒரு நிலைமை சுசித்ரா அவர்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ண முடியல, ஏன்னா அந்த டைமில் யாரும் போலையா என்ன அப்படிங்கிறது தெரில. அந்த கேஸ் வந்து சால்வ் ஆகிடுச்சு. அதாவது அவங்க யார் பேசுனாங்களோ அவங்க வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அந்த குற்றம் வந்து சும்மா கிடையாது, சாதா குற்றம் கிடையாது, அதை வந்து தண்டிக்கப்பட வேண்டியது தான். ஆனால் கார்த்திகுமார் அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முடிஞ்சுச்சு. அவர் வந்து இனிமேல் வந்து எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிறது ஆதாரமற்ற ஒரு தகவலாக இருக்குது. இப்போது கார்த்திகுமார் போட்ட கேஸில் இவங்களுடைய டீட்டெயில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுசித்ராக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் செகண்ட் மேரேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அவருடைய கணவரும் வந்து அட்வொகேட்டாக தான் இருக்கார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதை சுமூகமாக மூவ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னும் சுசித்ராவுக்கு இந்த மாதிரி உண்மைகள் ஒரு 30% உண்மையை வச்சுக்கோங்களேன், ஒரு 100% இல்லை, அவங்களுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வந்து வரத்தான் போகிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மக்கள் என்னதான் வந்து குரல் கொடுத்தாலும் நாங்கள் இருக்கோம், நாங்களாம் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும், டேய் என்னடா எவனுமே வரல அப்படின்ற மாதிரி சுசித்ரா வந்து தனிமையில் நிற்கும் போது தான் தெரியும் இதனுடைய சீரியஸ்னஸ் என்னன்ட்டு. ஏன்னா நிறைய அதில் வந்து மக்கள் வந்து சும்மா கமெண்ட் அடிப்பாங்களே தவிர யாரும் போய் வீட்டில் போய் நிற்க மாட்டாங்க. அது நிறைய இடத்துல நான் வந்து பார்த்துருக்கேன். நீங்கள் சூப்பர் தலை, அப்படி தலை, இப்படி தலைன்னு சொல்லி ஏற்றி தான் விடுவாங்களே தவிர நீங்கள் என்ன இந்த மாதிரி கண்டென்ட் போடுறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அந்த கண்டென்ட்டே வந்து பார்ப்பாங்க. நம்ம மக்கள் வந்து அந்த மாதிரி ஒரு டைப் தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்கள நம்பி நாங்கள் வந்து ஒரு விஷயம் செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா தூக்கி முடிஞ்சு தோளில் துண்டை போட்டு உட்காந்து மண்டையில் துண்டை போட்டு உட்காந்துட வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் இனிமேல் சுசித்ரா அவர்கள் இதை எப்படி அணுக போகிறாங்க, ஏன்னா இதுக்கு வந்து ஹியரிங் ஒரு வாரத்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்றதுனால அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒன்று. இன்னொன்று நிறைய பேர் கேட்குற கேள்வி, இதை போய் ஒரு கேஸாக ஃபைல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ தனுஷ் வந்து இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லி ஆதாரத்தை காட்டி நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் இந்த புனேயில் போர்ஷ் ஆக்சிடெண்ட் வந்து நடந்துச்சுல, அந்த இடத்துல அந்த பையன் அந்த ஆக்சிடெண்ட் பண்ணிவிட்டு உடனே ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு பேசியிருக்கான். உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் கிட்ட என்னென்னலாம் நடக்குமோ ஃப்யூச்சரில் அடுத்து இதை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ற மாதிரி மருத்துவர்களுக்கு வந்து காசை கொடுத்து அவன் குடிக்கல அந்த பையன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எழுத சொல்லி அதை மாட்டிட்டு அதை பண்ணும்போது ஃபோர்ஜரி ஆகி மாட்டி பிடிச்ச மக்களே வந்து செருப்படி கொடுத்துட்டான். டேய் நான் பிடிக்கும் போது அந்த பையன் குடிச்சு தானே இருந்தான், அந்த போர்ஷ் காரில் வந்தவன் அப்படின்ற மாதிரி போட்டு நொறுக்கி விட்டாங்க. இந்த மாதிரி நிறைய தில்லாலங்கடி வந்து பண்ணுவாங்க பெரிய இடத்துலேருந்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சுசித்ரா என்னதான் வந்து நம்ம கேஸ் வந்து ஃபைல் பண்ணாலும் பெரிய இடம் அப்படின்றதுனால அங்கிட்டு இங்கிட்டு வந்து ஓட்டைகள் வச்சு சுசித்ரா மேலே தான் வந்து ஃபுல்லாக பைத்தியம் அப்படின்ற மாதிரி திருப்பி விட்ருவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஈவன் தான் நியாயம் இருந்ததுன்னு அவங்க பக்கம், பட் அது தெரியாது நமக்கு அவங்க இருக்கா இல்லையா, அவங்க போய் சொல்கிறது பொய்யா அப்படிங்கிறது. பட் ஒரு 30% உண்மையாக இருக்கட்டுமே. அப்படி இருந்ததுன்னா இளைஞர்களுக்கு சினிமா மூலம் தவறான வழிகாட்டுதல் வந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடும்ல. ஏற்கனவே குடி சிகரெட் இதெல்லாம் வந்து நியாயப்படுத்திட்டாங்க, அதெல்லாம் ஜாலியாக இருக்கும்போது குடிக்கலாம், சுகமாக இருக்கும் குடிக்கலான்ட்டு. அதே மாதிரி இப்போ ஜாயிண்ட்டு அடுத்து அடிக்கலாம். இப்போ இந்த லவ்வர் படத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பொண்ணுங்களே கேட்குதுங்க வாங்க ஜாயிண்ட் அடிக்கலாம் இன்றைக்கி அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி வந்து கலாச்சாரத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காகவே சுசித்ராவுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம், சரிங்களா? ஸோ இதுதான். அடுத்து இன்னும் ரெண்டு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Cooku with Comali Top Cook வந்து பீட் பண்ணிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 6.4 நம்ம குக் வித் கோமாளிக்கு கிராண்ட் லான்ச் எபிசோட். இதில் வந்து 5.3 நம்ம Cook with Top Cook dupe cook. So இதுலேயே வந்து ஒரு டிக்ளைன் தான். அடுத்து குக் வித் கோமாளி இந்த மொதல் 2 வாரம் விட்டுருங்க, மூணாவது வாரம் வந்து பிக்கப் ஆகிடுச்சு. ஸோ போன சாட்டர்டே எபிசோட் சண்டே எபிசோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே கொஞ்சம் டல், ஆனால் சண்டே பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. பயங்கரமாக இருந்தது குக் வித் கோமாளி, பழைய ஃபீல் வந்து வந்துருச்சு. ஆனால் டாப் குக்கு டூப்பு குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வைகை புயல் வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவுக்கு வந்து வந்திருந்தார். இந்த ஷோவுடைய ஃபார்மேட் அப்படிங்கிறது வந்து குக் வித் கோமாளி மாதிரியே இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ குக் வித் கோமாளி ஒரு ஃபார்மேட் நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு போட்டி வைப்பாங்க. அதில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஒரு குக்கை அப்படின்ற மாதிரி அட்வான்டேஜ் மாதிரி வைக்கிறாங்க. அங்கே எப்படி இருக்கும்னா நீங்கள் சமைச்ச பிறகு தான் அந்த அட்வான்டேஜே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வேணால் ஒரு குக்கை மாற்றிக்கலாம், இல்லை ஸ்வாப் பண்ணலாம் வேறு யாருக்காவது. இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் நல்லா வின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான குக்கை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் குக்கை போய் உட்கார வச்சுருக்காங்க. டூப் குக் அப்படியே திரும்புறாங்க. திரும்ப ரெண்டு பேரும் திரும்புறப்ப மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வைக்கிறாங்க. அட்வான்டேஜ் டாஸ்க் இப்படி வைக்கிறாங்க. அடுத்து ஒரு கிராண்டியராக ஒரு கிச்சன் ஜெயிச்சவங்களுக்கு இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து பெப்சி விஜயன் வந்து ஜெயிச்சார். ஸோ அதை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. கூட ஒரு கோமாளி வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டு ரெண்டு கோமாளி ஜிபி முத்து கூட வந்து பேர் பண்ணி வைக்கிறதா வந்து செமையாக பண்ணியிருந்தாங்க. இதில் இந்த அதிர்ச்சி அருண் அப்படின்றவர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருந்தார். அவருடைய அந்த பங்களிப்பு இருக்குது. பெப்சி விஜயன் செமையாக இருந்தது. வடிவேல் வந்து அவர் பேசுகிறாரா இல்லை வந்து பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் ஏதாவது போடுறாங்களா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு வடிவேலுடைய காமெடி அந்த சென்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ஷோ இப்பயும் இனிஷியல் ஸ்டார்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து தள்ளாடிட்டு தான் இருக்குது டாப் குக்கு டூப்பு குக்கு. ஸோ வெங்கடேஷ் பத் வந்து விஜய் டிவி விட்டு வெளியேறினது அவருக்கு சாதகமாக இதுவரைக்கும் அமையலை. மேபி போக போக குக் வித் கோமாளி கொஞ்சம் டவுன் ஆச்சு அப்படின்னா இது வந்து பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த ஷோ டாப் குக் வந்து ஒரு நாள் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. இது 2 நாள் டெலிகாஸ்ட் ஆகுது. அப்படிங்கிறப்ப ஒரு நாள் மொக்கையாக இருந்தால் இன்னொரு நாள் வந்து நல்லா டிஆர்பி கொடுத்துச்சு அப்படின்னா அந்த ஷோட இந்த ஷோ வந்து ரொம்ப மொக்கை அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ வெங்கடேஷ் பத் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக வண்டியில் ஏறுறேன்னு சொல்லிட்டு டபால்னு வந்துட்டு வேறு ஏதோ வண்டியில் ஏறி வேறு எங்கேயோ சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போயிட்டு மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவருக்கான ஒரு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேடம் வந்து வந்திருக்காங்க இங்கே. அது அந்தளவுக்கு வந்து செட் ஆகலை அவங்க காம்போ. பட் தாமுக்கும் மாதம்பட்டிக்கும் ஓரளவுக்கு ஒரு செட் ஆகிடுச்சு. அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறது இங்கே அது மிஸ்ஸிங், அந்த ஒரு இதுதான். அடுத்து பெப்சி விஜயன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ரவுண்டில் எல்லாத்துக்கும் வந்து சமைக்க சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு டிஷ் கொடுக்குறாங்க. அதில் வந்து நல்லா பண்ணுற பர்ஃபார்மர்ஸ் எப்பயும் போல் பண்ணுறாங்க. ஸோ அதில் தடங்கள் சிலது வருது. அந்த தடங்கள்லாம் மீறி பெப்சி விஜயன், ஜிபி முத்து, இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னொரு கோமாளி, அந்த மூன்று பேரும் சேர்ந்து செஃப் ஆஃப் the cook வந்து வாங்குறாங்க. ஸோ வடிவேல் இன்னும் ஒரு வாரம் வந்து இந்த ஷோவில் இருக்க போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. ஸோ என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்னா, இந்த பெல் அடித்தோடனே இந்த தடங்கள் வர்றது, குக்கு கோமாளி செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நல்லா இருக்குது. ப்ளஸ் நிறையா துள்ளலும் இருக்குது இந்த டாப் குக்கில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் குக் வித் கோமாளி அளவுக்கு அந்த ஒரு டெக்ஸ்டருக்கு மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கம்பல்சரியாக அது முடிவதற்கான வாய்ப்பே வந்து கிடையாது. ஏன்னா Cooku with Comali Cooku with Comali தான். அதில் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஆர்டிஸ்ட், எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது வந்து அந்த டாப் குக் வந்து கொஞ்சம் டல்லாகுது அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் பட்டுக்கு வந்து இன்னும் ஒரு 2 வாரத்தில் பட்டா இல்லை வந்து பொட்டா அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. ஸோ இனிமேல் அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரின்ட்டு. அடுத்து வந்து பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி ஒரு ஸ்பெஷல் வீடியோ நான் வந்து தனியாக போடுறேன். ஏன்னா அது வாரத்துக்கு ஒரு 2 நாள் வந்து நான் அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஆர் அர்ஜுனன் ஒரு ஷோ பண்ணுறாருல, அதில் டிஆர்பி கொஞ்சம் பிச்சுக்கிச்சிங்க. இப்போ கொஞ்சம் நிறையா ஏற்கனவே பண்ண ஷோவோட இந்த ஷோவோடைய டிஆர்பி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே டெவலப் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, உணர முடியுது. That is very very good. So அது வந்து இந்த ஷோவுக்கு ஒரு சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த வா தமிழா வா அந்த ஷோவை கிராண்டியராக ஒரு ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகும் ஆரி அர்ஜுனனுடைய அந்த ஹோஸ்டிங் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஸோ மற்றபடி வேறு எந்த தகவலும் இல்லை. மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில். Thank you. Bye.